உன் மனதில் உள்ளதை நினைத்து நீ வருத்தமடைந்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன் துணை உன்னிடத்தில் இல்லையே, அவர் என்னை பற்றி என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்று தெரியாமலே நீ மனதிற்குள் ஏதேதோ நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை காணப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்ட. ஏமாற்றம் மறைந்து தெளிவான முடிவை நான் உனக்கு தருவதற்காகத்தான் இப்பொழுது உந்த சாய்தேவன் வந்து இருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையை சொந்தமும் சுற்றமும் சூழ நீ இங்கு உயிர் ஓங்கித்தான் வாழப் போகிறாய். படர்கொடிகளைப் போல் நீ உன் வாழ்க்கையின் ஏற்றத்தை பார்க்கத்தான் போகிறாய். பள்ளத்தில் பயணித்து கொண்டு இருந்தாய். இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாய். அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக என் பிள்ளையின் வாழ்க்கையை மிக பெரும் வெற்றியாக்க வந்திருக்கின்றேன். இனி வருகின்ற சொந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதொரு தீர்வாகத்தான் வந்து சேரப்போகிறது. என் தங்கமே, உன் துணை உன்னை நல்விதமாகத்தான் யோசித்து கொண்டிருக்கின்றார். நீ அவரை பற்றி என்ன நினைக்கின்றாய் என்று தெரியாமல் இவ்வளவு காலமாக அவரும் அவரை பற்றி என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று இப்பொழுது துணிந்து உனக்கான செயலில் இறங்கிவிட்டார். உனக்கு துணையாக யாருமில்லை என்று தானே உன் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான போராட்டத்தில் அவர் நான் உன் கூடவே இருப்பேன் என்று சத்தியத்தை சொல்வதற்காக இங்கு வந்திருக்கும் போது நிச்சயம் உனக்கான பாதையில் அவருடன் பயணிக்கத்தான் போகிறாய். நடப்பது எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடக்கும். இனி வெற்றியின் பக்கம் என் பிள்ளைகள் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததை விட மிக பெரும் மாற்றத்தை உன் வாழ்க்கையில் இங்கு காணத்தான் போகிறாய். என் தங்கமே, உன் சந்தோஷத்தை நான் தருவதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இனி மன வருத்தம் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. உன்னையே வருத்தி கொள்வதனால் இங்கு என்ன நடக்கப் போகிறது? நீ எதை நினைத்து வந்தாயோ அதை நான் உனக்கு தருவதாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் துணையை உன்னிடத்தில் சேர்ப்பதுதானே நான் உறுதியேற்றிருக்கின்றேன். அதன் பிறகும் யாருமில்லை யாருமில்லை என்று நீ யோசிக்காதே. என் தங்கமே, உன் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இரு. இந்த காலகட்டத்தை கையாளும் முறைதான் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது. யாருமில்லை என்று உன்னை இங்கு வீழ்த்துவதற்கு பல பேர் சூழ்ந்து கொண்டு இருக்கும் மத்தியிலே நான் உனக்கான தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது அதே சமயத்தில் உனக்கு நல்லதை செய்வதற்காக உன் துணையும் உனக்காக பக்க பலமாக வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நீ இங்கு காணத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போது இனி அனைத்திலும் வெற்றியை தான் பெறப்போகிறாய். எந்த ஒன்றிற்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு விஷயத்தை நீ என்னிடம் கேட்டுக்கொண்டு இருந்தாயோ அதை தருவதற்காகத்தான் இப்பொழுது இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்தது நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது. காலங்கள் கடந்து கொண்டே சென்ற போதிலும் உனக்கான விஷயத்தில் உனக்கு நல்ல நேரத்தை உருவாக்கி உனக்காக யார் இருக்கிறார் என்ற உண்மையை சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன்.
என் கண்ணின் மணியை உன் வேண்டுதல் பலித்து விட்டது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நான் தருகின்ற மாற்றம் உன் வாழ்க்கையை மாற்றத்தான் போகிறது. அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து நான் இப்போதிலிருந்து தொடங்கத்தான் போகிறேன். இதை கேட்கும் நிமிடமே உன் வாழ்க்கையை மாற்றும் தருணமாக வந்து சேரத்தான் போகிறது. வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தமடைந்து கொண்டு இருக்கின்றாய்? எதை எப்படி செய்தால் உனக்கு சந்தோஷமாக வேண்டுமோ அதை அப்படி செய்வதற்காக நான் இங்கு தயாராக இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கும். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையின் மாற்றத்தை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றி உன் பக்கம் இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தம் அடைய வேண்டாம். உன் துணை உன்னை நல்விதமாகத்தான் புரிந்து கொண்டு இருக்கின்றார். கவலைப்படாதே, எல்லாம் இனி உனக்கு நல்லதை நான் நடத்துவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.